Good morning children. October month என்ன சிலபஸ்? தண்ணீர். என்னது? தண்ணீர். சரி சரி, வெரி குட். இப்போ வந்து நம்ம என்ன சொல்ல போறோம் தெரியுமா? கதை சொல்ல போறோம். கதை சொல்லலாமா? எல்லாம் கதை கேட்க ரெடியா? சரி, ஒரு ஊர்ல பூஜான்னு ஒரு பாப்பா இருந்தாங்களாம். சரியா? அந்த பூஜா வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து பால் விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். சரியா? அப்போ வந்து பால் வந்து வெளியே ஓடிடுச்சாம். பூஜா வந்து பால் எடுக்கிறதுக்கு வெளியே போனாங்களாம். அப்போ வந்து பூஜா கையில் வந்து அப்படியே மழைத்துளி ஒன்று விழுந்துச்சாம். அப்புறம் ஜில்லுன்னு காத்தடிச்சுதான். பூஜா அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தாங்களாம். இன்னும் நிறைய மழை வந்துருச்சாம். பூஜா வந்து என்ன பண்ணாங்களாம், மழையில நனைஞ்சிக்கிட்டே விளையாடினாங்களாம். பூஜா விளையாடுறத பார்த்துட்டு அவங்க அண்ணன் வந்து பாபு, பூஜாவோட அண்ணா பேர் என்ன? பாபு. பாபு என்ன பண்ணாங்களாம், உடனே பேப்பர்லாம் நிறைய பேப்பர் எடுத்து பேப்பரில் கப்பல் செஞ்சு போய் பூஜா கிட்ட ஒவ்வொன்றா கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் தண்ணியில், மழை வந்தால் தண்ணி வரும்ல, மழை தண்ணி வரும்ல, மழை தண்ணியில் பேப்பர் கப்பல் விட்டு ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். உடனே அதை பார்த்துட்டு பாபுவோட மாமா என்ன செஞ்சாங்களாம், அவங்களுக்கு இன்னும் நிறைய பேப்பர் கப்பல் செஞ்சு செஞ்சு கொடுத்தாங்களாம். அவங்க கொடுக்க கொடுக்க ரெண்டு பேரும் தண்ணியில் கப்பல் விட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். சரியா? அப்புறம் ரொம்ப நேரமாக மழையில் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு பூஜாவோட அம்மா இருந்துட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்களாம். விளையாண்டது போதும், வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு உள்ளே உட்காருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே பாபுவும் பூஜாவும் உள்ளே போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வேறு ட்ரெஸ் போட்டுட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் புழிஞ்சாங்களாம். புழிஞ்சதும் அதுலேருந்து நிறைய தண்ணி வந்துச்சாம். மழையில் நனைஞ்சப்ப தண்ணி வரும்ல, அந்த தண்ணியெலாம் நிறைய ட்ரெஸ்ஸை புளியும் தண்ணி வந்துச்சாம். அதெல்லாம் த உதறி காய போட்டுட்டு உள்ளேயே உட்காந்து மழை வரதை ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவ்வளோதான் கதை. நல்லா இருக்கா கதை? நல்லா இருக்கா? நீங்களா பேப்பர் கப்பல் செஞ்சு தண்ணியில் விட்டுருக்கீங்களா? விட்டுருக்கீங்களா? கப்பல் பேப்பர் கப்பல் வந்து தண்ணியில் வந்து மிதக்குமா மூழ்கிருமா? மிதக்கும். சரி, இப்போ கதை சொல்லணும்ல, இந்த கதையிலேருந்து மிஸ் வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறேன். சரியா? கரெக்டாக சொல்லணும். சரியா? பூஜாவோட அண்ணா பேர் என்ன? பாபு. திக்திகா தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க திக்திகாவுக்கு. சரி, பந்து பந்து வெளியே போயிடுச்சுல்ல, பந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க, பந்து வெளியே போயிடுச்சு. வெளியே பந்து எடுக்க போனது யாரு? பாபு போகல, பாபு பாபு போகல, யார் போனா? பந்து வந்து வெளியே ஓடிடுச்சு. Very good Pooja. யாருக்கு கிளாப் பண்ணுங்க? பூஜா தான் வெளியே பந்து போயிடுச்சுன்னு எடுக்க போனாங்க. சரியா? இப்ப பூஜாவோட கையில வந்து என்ன பட்டுது?
மலைத்துளி
மழை துளி. வெரி குட், சித்து கிளாப் பண்ணுங்க. பூஜாவோட கையில என்ன பட்டது?
மலைத்துளி
மழை துளி பட்டது, ஜில்லுன்னு காத்தடிச்சது. அப்ப அங்க என்ன வந்துச்சு?
மலை
மழை வந்தது. மழை வரவும் பாபு வந்து பூஜாவுக்கு என்ன செஞ்சு கொடுத்தாங்க? கப்பல். என்ன கப்பல்?
பேப்பர் கப்பல். வெரி குட். இதெல்லாம் கிளாப் பண்ணுங்க. பேப்பர்ல கப்பல் செஞ்சு கொடுத்தாங்க. பூஜாவும் பாபுவும் என்ன பண்ணாங்க? கப்பல் விட்டு விளையாண்டாங்களா? எதுல கப்பல் விட்டாங்க? பேப்பர்ல கப்பல் செஞ்சு எந்த தண்ணியில கப்பல் விட்டாங்க? மழை தண்ணியில கப்பல் விட்டாங்க. கப்பல் வந்து மிதக்குமா மூழ்குமா? மிதக்கும். சரி, அப்புறம் யார் வந்து பூஜாவுக்கும் பாபுக்கும் நிறைய கப்பல் யார் செஞ்சு கொடுத்தாங்க? பூஜாவோட மாமா வந்து நிறைய கப்பல் செஞ்சு கொடுத்தாங்க. சரியா? அவங்க மலையில விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு யார் உள்ள வாங்க, மலையில நனைஞ்சது போதும், உள்ள வந்து ட்ரெஸ் மாத்துங்கன்னு யார் சொன்னாங்க? அம்மா. அவங்க அம்மா வந்து உள்ள வர சொன்னாங்க. சரியா? அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ட்ரெஸ்ஸை போட்டிருந்த ட்ரெஸ் இருக்குல்ல, அதை வந்து புழிஞ்சாங்க. புழியும் போது அதுல என்ன வந்துச்சு? மழை தண்ணி வந்தது. சரியா? அதுக்கப்புறம் உள்ளேயே உட்காந்து மழையை ரசிச்சு யார் யார் பார்த்துட்டு இருந்தாங்க? ராமும் ராதாவும் இல்ல, பாபுவும் பூஜாவும். ராமுவும் ராதாவும் போன மாசம் கதையில வந்தாங்க. இப்ப யார் வந்தாங்க கதையில? பூஜாவும் பாபுவும். பூஜாவும் பாபுவும் உள்ளே உட்காந்து மழை வரத ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. சரியா? கதை நல்லா இருக்கா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க. ம், கட் பண்ணு.